வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேர்தல் முடிவுகள் இப்படித்தான் இருக்கும், வெளியான கருத்து கணிப்பு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்பொழுது பிரசாந்த் கிஷோர் மிகவும் முக்கியமான ஒரு புள்ளி அரசியலில். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பணத்தை பெற்றுக்கொண்டு வாலாட்டி கொண்டிருந்தார் என்று கூறப்படுகிறது. அதாவது இவர் மூலயமா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வெற்றியை பதித்தார்கள் என்ற ஒரு தகவல்கள்லாம் வந்து வெளியாகி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் மீண்டும் இவரை வைத்து தான் இந்த ஒரு எம்பி தேர்தலில் பல தொகுதிகளை கைப்பற்ற முடிவுகளையும் எடுத்து கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினர்கள். இவரை வைத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்பி தேர்தலை எதிரும் கொண்டார்கள். இதற்கு தேர்தல் முடிவுகளையும் வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் தற்பொழுது அவர் கொடுத்த ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும்பாலான மாற்றம் இந்த ஒரு தமிழகத்தில் வந்து எம்பி எலெக்ஷனில் இருக்கும் அப்படின்றத உறுதிப்பட சொல்லியிருக்கிறார்கள். அது மாற்றம் எந்த கட்சிக்கு அப்படின்னு கேட்கும் போது அதில் அமைதியாக வந்து பார்த்திங்கன்னா நுணுக்கமான ஒரு பதிலை வந்து கூறியதாகவும், அதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும்பான்மை கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் அவர்கள் இருப்பதாகவும் வந்து பார்த்திங்கன்னா கூறப்படுகிறது. முக்கியமான கருத்துக்கள் என்னவென்றால், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரும்பான்மையான தொகுதிகளை கைப்பற்றுமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருந்தாலும் பிரசாந்த் கிஷோர் சொன்ன தகவல் என்னன்னா, முக்கியத்துவமான கட்சிகள் உள்ளே வரதுனால கொஞ்சம் வாக்குகள் சிதைவடையும், மற்றபடிக்கு பெரும்பான்மை என்பது கிடைக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஐயமாக தான் வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கார். ஸோ இந்த ஒரு சூழலில் 2021 சட்டமன்ற தேர்தலை போல இந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலை நீங்கள் எதிர்பார்த்திட முடியாது. இது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிட்டிக்கலானது. இதை வந்து நீங்கள் வந்து தேர்தல் முடிவு பிறகு உங்களுக்கே தெரியும், இந்த ஒரு தேர்தல் எம்பி தேர்தல்னாவே இப்படித்தான் அப்படின்ற ஒரு சூழல் வந்து கட்டமைப்பு பின்பம் வந்து உங்களுக்கு க்ளீனாக தெரியும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும் மக்களே. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.